நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு திமுகவை எதிர்த்து போட்டியிடுகின்றது. ஏற்கனவே திராவிடம் தான் உங்களை படிக்க வச்சது படிக்க வச்சது என்று சொல்லி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு தமிழர்களை மண்டையில மிளகா அரைச்சிக்கிட்டு இருந்த இந்த திமுகவுக்கு திமுக தலையிலேயே மிளகா அரைச்சி உட்கார வச்சவர் தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். இன்னைக்கு திமுக எங்களை கண்டு அஞ்சுகிறது. இதுவரைக்கும் நான்கு ஆண்டுகள் நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தீங்க அப்படின்னா, இந்தியாவிலே நம்பர் ஒன் ஆட்சி நீங்க தான் அப்படின்னா, இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னா, நீங்க ஏன் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகின்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க? நீங்க நல்லாட்சி நடத்துறீங்க அப்படின்னா காசு கொடுத்துதான் வாக்கு வாங்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்க தள்ளப்பட்டிருக்க மாட்டீங்களே. அன்பார்ந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி மக்களே, உங்களுக்கு நான் நல்லா சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, நாங்க ஈரோடு மாவட்டத்திற்கு மஞ்சள் ஆராய்ச்சி மையம் கொண்டு வர போறோம் அப்படின்னாங்க. ரெண்டு கோடி ரூபாய் இடஒதுக்கீடு பண்ணாங்க, நிதி ஒதுக்கீடு பண்ணாங்க. எல்லாம் காகிதத்துல இருக்கு, களத்துல ஒண்ணும் இல்ல. கேட்டா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்பாங்க. மஞ்சள் ஆராய்ச்சி மையத்துக்கு ஒதுக்கப்பட்ட ரெண்டு கோடி ரூபாய் நிதி எங்க அப்படின்னு இங்க ஸ்டாலின் அவர்கள் பரப்புரைக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா நீங்க கேட்கணும். ஈரோடுனாலே மஞ்சள் தான். அந்த மஞ்சளுக்கு ஒரு ஆராய்ச்சி மையத்தை கூட நிறுவ வக்கற்ற ஒரு ஆட்சியாளராகத்தான் இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. அவர் பரப்புரைக்கு வரும்போது அன்பார்ந்த மானமுள்ள ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்க அவரை பார்த்து நாக்கப்படுகிற மாதிரி கேள்வி கேளுங்க. விவசாய உற்பத்தி பொருட்களுக்கான தளவாடங்களுக்கான தொழிற்பேட்டையை நாங்க ஈரோடு மாவட்டத்தில் அமைப்போம்னு சொன்னாங்க. அது குறித்து பேச்சே இல்லை, பேச்சே இல்லை. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி முழுக்க பாருங்க, சாக்கடை ஆறாக வெள்ளக்காடாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன் அதை இவங்களால சுத்தம் செய்ய முடியல? சாக்கடை ஒரு பக்கம், சாயக்கழிவு நீர் ஒரு பக்கம். இதை ரெண்டையும் சுத்தம் செய்வதற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சாக்கடை நீரை சுத்திகரிப்பு செய்து அனுப்பணுங்கிற ஒரு அடிப்படை விஷயங்கள் கூட இதுவரைக்கும் நீங்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்த காங்கிரஸ் கட்சிக்கோ திமுக கட்சிக்கோ இல்ல இல்ல. சாயப்பட்டறை கழிவுகளுக்கு உடனடியான தீர்வு, நிரந்தர தீர்வு, நல்ல தீர்வு, சுற்றுச்சூழலுக்கு சாதகமான ஒரு தீர்வை கொடுப்பதற்கு அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்க இந்த மாதிரி மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏற்கனவே திமுக வாக்களிச்சிட்டீங்க, காங்கிரஸ்க்கு வாக்களிச்சிட்டீங்க, எத்தனையோ கட்சிகளுக்கு வாக்களிச்சிட்டீங்க, எத்தனையோ கட்சிகள் இங்க ஜெயிக்குது. இந்த தமிழ்நாட்டுல இது வரைக்கும் திமுக ஜெயிச்சிருக்கு, அதிமுக ஜெயிச்சிருக்கு, பாஜக ஜெயிச்சிருக்கு, காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்கு. ஆனா மக்களாகிய நீங்கள் என்னைக்கு ஜெயிக்க போறீங்க? தமிழ்நாடு மக்களாகிய நீங்கள் என்னைக்கு வெற்றி பெறீங்களோ அன்னைக்கு தான் இங்க உண்மையிலே ஒரு மாற்றம் வரும். நீங்க எப்ப வெற்றி பெற முடியும் என்றால், மக்கள் உங்களிடத்திலிருந்து உங்களுக்கான அரசியலை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் மக்களாகிய நீங்கள் வெற்றி பெற முடியும்.
அப்போ உங்களுடைய பிரச்சனைக்கு கூடயே நின்று குரல் கொடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இங்க திமுக காரங்க பேசுவாங்க, பெண் உரிமை பேசுவாங்க, சமூக நீதி பேசுவாங்க. மக்கள் தொகையில சரிபாதி இருக்கிற பெண்கள், இந்த ஈரோடு கிழக்குல பெண் வாக்காளர்கள் அதிகம். ஆனா மக்கள் தொகையில சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியல் களத்துல இந்த திமுக அதிமுக சம பங்கு வழங்கியிருக்கா? கனிமொழி கருணாநிதியை சொல்லுவாங்க, கருணாநிதிக்கு பிறக்கல அப்படின்னா கனிமொழி அவர்கள் என்ன பண்ணிருப்பாங்க? இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாங்கியிருப்பாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல கனிமொழி அக்கா ஒருத்தர். கருணாநிதிக்கு பிறந்துட்டாங்க கனிமொழி. அதை தாண்டி கனிமொழி அக்காவுக்கு என்ன தகுதி இருக்கு அரசியல் இருப்பதற்கு? என்ன மக்கள் போராட்டத்துல பங்கேற்றாங்க? மக்கள் நலன் சார்ந்து அவங்க என்ன சிந்திச்சாங்க, என்ன செயல்பட்டாங்க? ஒண்ணு கிடையாது. கருணாநிதிக்கு பிறந்துட்டாங்க, அதை தவிர என்ன தகுதி இருக்கு? ஆனா யோசிச்சு பாருங்க, இதே நாம் தமிழர் கட்சியில இத்தனை பெண்கள் இருக்கிறாங்க. நாங்க மக்கள் போராட்டத்துல தொடர்ச்சியாக களத்துல மக்களோட நிக்கிறோம். அந்த அடிப்படையில எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஐம்பது விழுக்காடு சட்டமன்றத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா அதுல நூத்தி பதினேழு தொகுதிகள்ல பெண்களை வேட்பாளரை களமிறக்கிறோம். நாடாளுமன்ற தொகுதி மொத்தம் நாற்பது தொகுதி இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில அதுல இருபது தொகுதிகள்ல பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம். இப்படி மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியல் களத்திலும் சமபங்கு வழங்கிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பிள்ளை சீதாலட்சுமி அவர்கள் இருக்கிறாங்க. பத்தாண்டுகளுக்கு மேலாக அவங்க பங்கேற்காத மக்கள் நல போராட்டமே கிடையாது. மக்களுக்காக தொடர்ச்சியாக களத்துல நின்று போராடிய சீதாலட்சுமி அக்காவின் குரல் இதுவரைக்கும் வீதிகள்ல ஒளிச்சம். சீதாலட்சுமி அக்காவின் குரல் இனிமேல் சட்டமன்றத்துல போய் மக்களின் குரலாக, உங்களின் குரலாக சட்டமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும் என்றால் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் மறவாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம், மைக்கு சின்னத்துல உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை தாருங்க. திமுக காரன் சொல்லுவான், பொன்னான வாக்குகளை செலுத்துங்க, பொன்னான வாக்குகளை செலுத்துங்கன்னு. அவன் வாக்குக்கு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாக்குகளை வாங்குவான். வாங்கினதோட சரி, அதுக்கப்புறம் அடுத்த தேர்தல் வரைக்கும் தொகுதி பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல, வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டோம். ஆனா நாங்க என்ன வாக்குறுதி கொடுத்து உங்களை சந்திக்கிறோமோ அந்த வாக்குறுதியை உறுதியாக எங்க உயிரை கொடுத்தேனும் நாங்க நிறைவேற்றுவோம். அந்த அளவுக்கு ஸ்டாலின் அவர்களுடைய பிடரி மயிரை பிடித்து ஆட்டி இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறவுகளுக்கு நாங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அதை நிறைவேற்றுவதற்கு உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் காத்திருக்கிறாங்க. அந்த மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று சொல்லி கேட்கிறோம். இங்க தரமான சாலைகள் கிடையாது, சுகாதாரமான சூழ்நிலை கிடையாது. அரசு மருத்துவமனையில இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்த இளங்கோவன் அவர்களோ, இல்ல அவருடைய மகன் இதற்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்த திருமகன் அவர்களோ, இல்ல இப்போ திமுகவினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய வி சி சந்திரகுமாரோ அரசு மருத்துவமனையில போய் சிகிச்சை எடுத்துக்குவாங்களா? மாட்டாங்க. அரசு மருத்துவமனைக்கு போனவே தொற்று வரும், நான் செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. அப்ப நாம மட்டும் போலாமா? அரசு மருத்துவமனைக்கு போனாலே இழுக்குன்னு நினைக்கிறாங்க, அசிங்கம்னு நினைக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல் சாதாரண அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பியூன் வரைக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில போய் சிகிச்சை எடுத்துக்கொள்வோம் என்று சொல்றோம். அப்பதான் அரசு மருத்துவமனை தரம் உயரும். முதலமைச்சருக்கு என்ன மருத்துவம் கிடைக்குதோ அதான் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்றோம். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறையில தமிழ்நாடு மக்கள் வாழ வேண்டாமா? ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, நேர்மையாக இயங்கக்கூடிய அரசு நிர்வாகத்தின் கீழே இந்த தமிழ்நாட்டு மக்கள் வாழ வேண்டாமா? அது நம் தலைமுறையில இந்த நாட்டு மக்கள் வாழ வேண்டாமா என்கின்ற ஒரு நல்ல கேள்வியை வைத்து நாங்கள் தேர்தலை சந்தித்து வருகின்றோம். அதனால இந்த திமுக காரன் வந்தாலே அப்படித்தான் ஊழல் செய்வான், லஞ்சம் செய்வான், எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டான், கான்ட்ராக்டர் விட்டு பொழப்பான். இப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கிறத விட்டு புலம்பலுக்கு ஒரு மாற்றாக நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்துல, மைக்கு சின்னத்துல உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை தாருங்கள் என் தாய் தமிழ் சொந்தங்களே. திமுக போதும், அதிமுக போதும், மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கு. மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு, நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்துல ஒரு வாக்கு. மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு, நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்துல ஒரு வாக்கு தாங்க. மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்க நல்ல குடிநீரோட வாழ்ந்துருவாங்களா? அவங்களுக்கு குடிநீர் கிடைக்குமா? இல்ல நஞ்சில்லாத உணவு கிடைக்குமா? உணவுங்கிற பேர்ல விஷத்தை சாப்பிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது, இயற்கை வேளாண்மையை அரசு வேளாண் கொள்கையாக நாங்கள் அறிவிப்போம் என்று நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது. திமுக சொல்லாது, அதிமுக சொல்லாது. காரணம் என்ன? உர கம்பெனிகள் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய கமிஷன் தொகை அவங்களுக்கு கிடைக்காது. நாங்க என்ன சொல்றோம்? நான் வாழ்றதை விட மக்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நாம் தமிழர் கட்சி வாழ்வதை விட தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் முக்கியம் என்று நாங்க சொல்றோம். அதனால என் தாய் தமிழ் சொந்தங்களே, மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க வாக்கு செலுத்தும் போது உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நல்ல குடிநீர் கிடைக்குமா, நஞ்சில்லாத உணவு கிடைக்குமா என்று சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. அப்படி நீங்க சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே வாக்கு எந்திர பட்டியல நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்திற்கு மட்டும்தான் உங்களுடைய கை போகும், விரல் போகும். அதை நான் உறுதியா சொல்லுவேன்.
இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு பெண்கள் படிக்க போனா பாலியல் வன்கொடுமை செஞ்சிடான். கல்லூரிகளுக்கு படிக்க போற பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யறான். சரி, பாலியல் வன்கொடுமை செய்யறவங்க யாரா இருக்கான் பார்த்தா திமுக கரவேட்டி கட்டின ஆளா இருக்கான். நேத்து கூட பாருங்க, சென்னையில பெண்களை துரத்திக்கிட்டு போறான். யாரு போறாங்க? திமுக கொடி கட்டிய வாகனத்துல போறாங்க. காரணம் என்ன? ஊழல் செஞ்சாலும் திமுக இந்த மக்கள் வாக்களிப்பாங்க. அரசு கான்ட்ராக்ட்ல மக்கள் நலன் பணிகள்ல ஊழல் செஞ்சாலும் இந்த மக்கள் வாக்களிக்க போறாங்க. செந்தில் பாலாஜிக்கே வாக்களிச்ச மக்கள் நம்மள என்ன பண்ணிடுவாங்க? பாலியல் வன்கொடுமை செஞ்சு திமுக காரன் விடுதலை பெற்றலாம், வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எங்க இருந்து வருது? நீங்க திரும்ப திரும்ப திமுகவுக்கு உதயசூரியனுக்கு வாக்களிக்கிறதுனால வருது. நீங்களே சொல்லுங்க, கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி யாரோ ஒருவர் பெத்த மகளா? இல்ல நாம ஒவ்வொரு வீட்லயும் அந்த மாதிரி ஒரு மகள் நமக்கு இல்லை இல்லையா? ஒவ்வொரு வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஸ்ரீமதி வயசுல பெண்கள் இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்காங்க. அவங்களுக்கு இப்படி நேர்ந்திருந்தாலும் திமுக தான் நீங்க வாக்களிச்சிருப்பீங்களா? அப்ப ஸ்ரீமதியினுடைய மரணத்திற்கு எந்த விதமான அனுதாபத்தை இந்த தமிழ்நாட்டு மக்களாகி நீங்கள் செலுத்துறீங்க? அண்ணா பல்கலைக்கழக மாணவி யாரோ ஒரு வீட்டு மகளா, யாரோ ஒருத்தர் பெத்த மகளா? உங்கள் வீட்டுல கல்லூரிக்கு போற வகையில பெண்களே இல்லையா? அந்த பெண்ணுக்கு இப்படி பாலியல் வன்கொடுமை நடந்திருந்தாலும் அந்த பெண் பிரச்சனையில பாலியல் வன்கொடுமையில போடப்பட்ட எஃப் I R இந்த தமிழ்நாடு காவல்துறை வெளியில போட்டாலும் இப்படித்தான் நீங்க திரும்ப திரும்ப உதயசூரியனுக்கு வாக்களிப்பீங்களா? உங்கள் வீட்டு பிள்ளைகள் இல்லையா? அண்ணா பல்கலைக்கழக மாணவியும் ஸ்ரீமதியும் எத்தனையோ பெண்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சிடலாம், திமுக காரர் இருக்கா நம்மள வெளியில எடுத்துருவான், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படிங்கிற தைரியம் அவர்களுக்கு எங்க இருந்து வருது? மக்களாகிய நீங்கள் ஒவ்வொரு முறையும் திமுகவுக்கு வாக்களிக்கிற அந்த அறியாமையின் காரணமாக வருது. அந்த அறியாமையை இந்த தேர்தலோட ஒழிச்சு விடுங்க. பெண்களுக்கான பாதுகாப்பை நம்மளால உறுதி செய்ய முடியுதா? பெண்கள் படிக்கணும், பெண்கள் வேலைக்கு போகணும், எப்படி பண்ண முடியும்? பெண்களுக்கான பாதுகாப்பு பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல, வேலை செய்யற இடங்கள்ல இல்லைன்னா எப்படி பெண்கள் முன்னேறது? அதனால வர பிப்ரவரி அஞ்சாம் தேதி உங்களுடைய வாக்குச்சாவடிகளுக்கு செல்லுங்க. பெண் குழந்தைகளோட பாதுகாப்பை உறுதி செய்வதற்காவது இந்த முறை திமுகவிற்கு ஒரு மரண அடிய, ஒரு சம்பட்டி அடிய இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி மக்கள் கொடுத்தார்கள் என்ற வரலாற்றுல வரலாற்று பெறும் வாய்ப்பை நீங்க கைப்பற்றுங்க. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்திடவாவது இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களுக்கு உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை ஒளிவாங்கி சின்னத்துல, மைக்கு சின்னத்துல போடும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு முறை வாக்கு செலுத்தி பாருங்க, அப்புறம் ஒவ்வொரு முறையும் நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவீர்கள் என்பதை நான் இங்க மிக உறுதியாக சொல்றேன். ஒரு முறை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சியில, ஒரு நல்லாட்சியில நீங்கள் வாழ்ந்து பாருங்க. அப்புறம் ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சி வேண்டும், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நல்லாட்சி வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையில நாங்கள் சிறப்பான முறையில் ஆட்சி நிர்வாகத்தை செய்வோம். மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாம் தமிழர் கட்சியை நம்புங்க. தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர் கிடைத்திட நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்தில் உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம் என இயற்கை வளங்களை போற்றி பாதுகாத்திட நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்துல, மைக் சின்னத்துல உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். படித்தவர்கள், அறிவாளிகள், உழைப்பாளர்கள், உண்மையானவர்கள், ஊழலை வெறுப்பவர்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம். இளைஞர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம். அக்கா மறந்தாதீங்க, மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. வர்ற பிப்ரவரி அஞ்சாம் தேதி வாக்கு எந்திர பட்டியல இரண்டாவது வரிசையில இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்துல உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை பெருவாரியா செலுத்துங்க. வாக்கு என்ற நாள்ல இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய எங்களை முதலிடத்துக்கு கொண்டு வாங்க. தமிழ்நாட்டை உண்மையிலே முதலிடத்துக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு கடமை எங்களுடையது. மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். இன்று மாலை இந்த பிபி அக்ரஹாரம் பகுதியில, நம்ம பிபி அக்ரஹாரம் பகுதியில நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களை ஆதரித்து நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்துல வாக்குகளை கேட்டு பேருரையாற்றி பரப்புரை செய்ய இருக்கிறார். உலக தமிழர்களே ஆவலோடு உற்று நோக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேச்சை நேரில் கண்டு கேட்க என் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை பணிவன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.